வணக்கம் நண்பர்களே! வெளிநாட்டில் வேலை செய்யக்கூடிய பல நண்பர்கள் கேட்கக்கூடிய ஒரே ஒரு கேள்வி, நான் வெளிநாட்டில் வேலையில் இருக்கேன், இந்தியாவில் இருக்கக்கூடிய என்னுடைய வயதான பெற்றோருக்கு நான் என்னென்ன சேமிப்பு திட்டங்கள் எல்லாம் முதலீடு செய்யலாம், அவங்களுக்கு என்னென்ன சலுகைகள்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறது தான். சட்டப்படி இந்தியாவில் பார்த்தீங்கன்னா என்ஆர்ஐக்கள் ஒரு சில திட்டங்களில் சேரவே முடியாது. ஆனால் ஒரு சில வழிகளை பயன்படுத்தி உங்களுடைய பெற்றோருடைய எதிர்காலத்தை பாதுகாப்பாக மாற்ற முடியுங்க. அது என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்க, அப்போ தான் முழு தகவலும் தெரிய வரும். முதல்ல ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லிடுறேங்க. பொதுவாக மூத்த குடிமக்கள் அப்படின்னாவே நமக்கு நினைவுக்கு வருவது சீனியர் சிட்டிசன் சேவிங் ஸ்கீம் தான். ஆனால் இந்தியாவில் இருக்கக்கூடிய ரூல்ஸின் பிரகாரம் ஒரு என்ஆர்ஐ நேரடியாக இந்தியாவில் சீனியர் சிட்டிசன் சேவிங் ஸ்கீம் அப்படிங்கிற ஒரு கணக்கை தொடங்கவே முடியாது. ஆனால் நீங்கள் இந்தியாவில் இருந்தபோது இந்த கணக்கு தொடங்கி இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஸ்கீமுடைய முதிர்வு காலம் வரைக்கும் நீங்கள் இதை பயன்படுத்திக்க முடியும். ஞாபகம் வச்சுக்கோங்க, புதுசாக உங்களால் சீனியர் சிட்டிசன் சேவிங் ஸ்கீம் அப்படிங்கிற ஒரு அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ண முடியாது. இதுக்கான தீர்வு என்னன்னா, உங்க பெற்றோர் இந்திய குடிமகனா இன்னமும் இருக்காங்க அப்படின்னா உங்க பணத்தை அவங்களுக்கு டைரக்டா அனுப்பிடுங்க. ஸோ அவங்க பேர்ல எட்டு புள்ளி இரண்டு சதவீத வட்டி தரக்கூடிய இந்த சீனியர் சிட்டிசன் சேவிங் ஸ்கீம் அப்படிங்கிறத அவங்களையே நேரடியா ஓபன் பண்ண வச்சிடலாம். வங்கியில் இருக்கக்கூடிய டெபாசிட் திட்டங்களை பத்தி பார்த்துருவோம். என்ஆர்இ எஃப்டி அப்படின்னு ஒரு கணக்கு இருக்குங்க. இதுல நீங்க ஈட்டும் வட்டிக்கு இந்தியாவில் வரியே கிடையாது. அதாவது உங்களுக்கு டாக்ஸ் வந்து ஃப்ரீங்க. இதுல சீனியர் சிட்டிசனுக்கு என்ன பெனிஃபிட்னு பார்த்தீங்கன்னா, பெரும்பாலான பேங்க்ல மூத்த குடிமக்களுக்கு ஜீரோ புள்ளி ஐம்பது சதவீதம் முதல் ஜீரோ புள்ளி எழுபத்தைந்து சதவீதம் வரைக்கும் கூடுதலா வட்டி கொடுக்குறாங்க. ஸோ உங்க பெற்றோரை ஜாயின்ட் ஹோல்டராக சேர்த்து இந்த கணக்கை நீங்க தொடங்குனீங்க அப்படின்னா அவங்களுக்கு மாதா மாதம் ஒரு நிலையான வருமானமானது கிடைக்க நீங்க வழி செய்யலாம். அடுத்ததா வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நீங்க இந்தியாவில் இருக்கக்கூடிய உங்க பெற்றோருக்கு ஹெல்த் இன்சூரன்ஸ் பிரீமியம் கட்டினீங்க அப்படின்னா உங்களுக்கு மிகப்பெரிய வரிச்சலுகை கிடைக்குங்க. என்னன்னா, இந்திய வருமான வரி சட்டம் செக்ஷன் எண்பது டிஎன் பிரகாரம் உங்க பெற்றோருக்கு நீங்க கட்டும் பிரீமியத்துல ஐம்பதாயிரம் வரைக்கும் வரி விலக்கு பெறலாம். அதாவது அவங்களுக்கு அவசர கால மருத்துவ உதவியா அந்த அமௌண்ட் ஆனது கண்டிப்பா இருக்கும், உங்களுக்கும் வரியை மிச்சப்படுத்தும். அடுத்ததா மியூச்சுவல் ஃபண்டில் முதலீடு செய்யறது மூலியமா என்னென்ன கிடைக்கும்னா, ரிஸ்க் எடுக்க தயாராக இருப்பவங்க உங்களுடைய பெற்றோட பேரில் low risk debt mutual fund அல்லது ஹைபிரிட் ஃபண்டுகளில் முதலீடு நீங்கள் செய்யலாங்க. வங்கி கடனை விட, அதாவது நீங்கள் எஃப்டி போடுவீங்க இல்லையா, எஃப்டி போட்டு அதிலிருந்து நீங்கள் வந்து லோன் எடுப்பீங்க இல்லையா, அந்த கடனை விட நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டில் பணம் போட்டீங்க அப்படின்னா ரொம்ப காலத்துக்கு உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. குறிப்பாக சொல்லணும்னா சிஸ்டமேட்டிக் வித்ட்ராவல் பிளான், அதாவது எஸ்டபிள்யூபி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த முறையை நீங்க பயன்படுத்திங்கன்னா ஒவ்வொரு மாசமும் ஒரு குறிப்பிட்ட தொகை உங்களுடைய பெற்றோருக்கு பென்ஷன் மாதிரி போய் சேர்ந்துருங்க. எனவே நண்பர்களே, நீங்க என்ஆர்ஐயாக இருந்தாலும் உங்க பெற்றோருடைய பெயர்ல இந்திய அரசு திட்டங்களையும் வங்கி சலுகைகளையும் முறையா பயன்படுத்தி கொள்ள முடியுங்க. அரசு திட்டங்கள் குறித்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வரும்போது நம்ம சேனல்ல உடனே பதிவேற்றப்படுங்க. இது போன்ற பயனுள்ள தகவல்களை தொடர்ந்து நம்ம சேனல்ல நீங்க பெறணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சுன்னா உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. கண்டிப்பா ஒரு லைக் பண்ணுங்க. இதுல ஏதாச்சும் சந்தேகங்கள் இருந்தா கீழே கமெண்ட்ல கேளுங்க. கண்டிப்பா அது சார்ந்த ஏதாச்சும் ஒரு வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா நான் போடுறேன். மீண்டும் ஒரு நல்ல ஒரு தகவலோடு சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.